Hello friends, ஆககலம் சிலிக்கான நெக்ஸ்ட் எபிசோடுக்குன்னு ப்ரோமோ பார்க்கலாமாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நிலாவுமே பார்த்தீங்கன்னா அங்கே சோழன் மேலே பயங்கர கோவமாகவும் அங்கே மார்னிங் பார்த்தீங்கன்னா சாப்பிடாம கூட அங்கே ஆஃபீஸ்லேருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே சோழனுமே பார்த்தீங்கன்னா எல்லாருக்கிட்டையும் பார்த்தீங்கன்னா அண்ணா தெரியாமல் நடந்துச்சுன்னா ஏதோ ஒரு கோவத்தில் இது மாதிரி பண்ணிட்டேன், என்ன மன்னிச்சுக்கோங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சோழன் சோழன் வந்து இங்கே சேரன், பாண்டியன், பல்லவன் மூணு பேர்கிட்டையும் பார்த்தீங்கன்னா கேட்குறான். இங்கே மூணு பேருமே பார்த்தீங்கன்னா அங்கே சோழன்கிட்ட பேசாமலே பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோவமாகவும் இங்கே சேரனுமே பார்த்தீங்கன்னா அங்கே வேலைக்கு போய்ட்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சைடு சோழனுமே பார்த்தீங்கன்னா நான் தப்பு பண்ணிட்டேன், இத்தனை நாள் நல்லவனாக இருந்து இன்றைக்கி ஒரு நாள் பார்த்தீங்கன்னா இது மாதிரி பண்ணி நான் ஒரு கெட்டவனாக ஆகிட்டேன், என்னை பார்த்தா எனக்கே கொஞ்சம் வெறுப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சோழனுமே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக புலம்பிக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே நிலாவுமே பார்த்தீங்கன்னா நம்ம சோழன் இது மாதிரி பண்ணுவாருன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, ஆனால் சோழன் பிஹேவ் பண்ணது எனக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மனசுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா சாப்பிடாம கூட அங்கே ஆஃபீஸுக்கு கிளம்பிட்டு அங்கே நினச்சிக்கிட்டே பார்த்தீங்கன்னா ஒரு பைத்தியம் மாதிரி பார்த்தீங்கன்னா அங்கே ரோட்லேயே நடந்து போயிட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா ஒழுங்காக ஒர்க் கூட பார்க்காம அந்த நினப்போடே பார்த்தீங்கன்னா அங்கே ஆஃபீஸில் உக்காந்துட்ருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே மேனேஜருமே பார்த்தீங்கன்னா என்ன நிலா இதென்ன டிப்ரெஷனில் இருக்கியா, ரொம்பவே பார்த்தீங்கன்னா வருத்தமாகவும் இருக்க, என்ன ஒர்க்கு கூட ஸ்பீடாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மேனேஜருமே கேட்குறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா இல்லை சார் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கொஞ்சம் தலை வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிலாவுமே பார்த்தீங்கன்னா சொல்லி சமாளிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிலாவும் பார்த்தீங்கன்னா ஒர்க் முடிஞ்சிட்டு இங்கே வீட்டுக்குமே வந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே சோழனுமே பார்த்தீங்கன்னா நம்ம நிலாவை பார்த்து நம்ம எப்படி இதை பஸ் பேசி புரிய வைக்கிறதுனே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மண்டே பிச்சுக்கிட்டு இருக்காரு. இங்கே நடேசனை பார்த்து இங்கே சோழனுமே பார்த்தீங்கன்னா எல்லாம் உன்னால் தான் ஆகிறது, உன்னை நான் கொன்றுவேன் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு என் கண்ணு முன்னாடியே நிற்காத அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சோழனுமே சொல்லிட்டு இருக்காங்க. டேய் புத்தி கெட்டத்தனமாக நீ போய் பண்ணதுக்கு என்ன தப்பு சொல்கிறியா நீ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அவங்க அப்பாவுமே பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்காங்க நடேசன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே சோழனுமே பார்த்தீங்கன்னா நீ நான் பாட்டுக்கு கப்புன்னு உட்காந்துட்டு இருந்தேன், என்னை உசுப்பேத்தி இது மாதிரி பண்ண வச்சுட்டு இப்போ திமிராவை பேசுகிற, என் கண்ணு முன்னாடி நிற்காத வெளியே போய்டு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சோழனுமே சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே சோழனுமே நம்ம எப்படி நிலா கிட்ட பேசி புரிய வைக்கிறது அப்படின்னு மண்டை பிச்சுக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே நிலாவுமே பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டு இருக்காங்க. நிலா என்னை புரிஞ்சிக்கோ நிலா, ஏதோ ஒரு கோவத்தில் அது மாதிரி தப்பு நடந்துருச்சு, இது மேலே நடக்காது நிலா, என்னை மன்னிச்சிக்கோ நிலா, ப்ளீஸ் நிலா என்னை மன்னிச்சிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிலா கையை பிடிச்சிக்கிட்டு இங்கே சோழனுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே கெஞ்சுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆனால் நீங்கள் நீங்களே இது மாதிரி பண்ணுவீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல சோழன், நீங்கள் என்கிட்ட பேசவே பேசாதீங்க, உன் மூஞ்சில் முழிக்கிறது கூட எனக்கு அசிங்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிலாவுமே பார்த்தீங்கன்னா இங்கே சோழன்கிட்ட சொல்லிட்டு சைலண்ட்டாகவே கிளம்பிடுறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா நிலா நான் சொல்கிறத கொஞ்சம் புரிஞ்சுக்கோ நிலா, நான் கொஞ்சம் தப்பு பண்ணிட்டேன் நிலா, என்னை மன்னிச்சிக்கோ நிலா, எனக்கு தெரியாமல் ஏதோ ஏதோ ஒரு கோவத்தில் நான் பண்ணிட்டேன் நிலா, என்னை மன்னிச்சிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சோழனுமே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். வாங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.